தொய்யக்கீரை. இதை தொய்யக்கீரை, காட்டுக்கீரை, சுண்ணாம்புக்கீரை என்று அழைப்பார்கள். இக்கீரையானது ராகிக்களிக்கு அருமையாக இருக்கும். சோற்றுக்கும் இதை வைத்து சாப்பிடலாம். நன்றாக இருக்கும். தேவையான மூன்று பொருட்கள்: வெங்காயம் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் பத்து, கறிவேப்பிலை. கடைந்து வைத்த கீரை பச்சை பசேலென்று வர வேண்டும் என்றால் உப்பு தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். அடுப்பை பற்ற வைத்த பின் தண்ணீரில் பத்து பச்சை மிளகாயை சேர்க்க வேண்டும். தண்ணீர் நன்றாக கொதிப்பதற்குள் நாம் சுத்தம் செய்து வைத்த தொய்யக்கீரையை இரு தடவை நன்றாக கழுவி எடுத்துக் கொள்ளலாம். இந்த கீரை தொய்ந்து போன நாடி நரம்புகளை வலுவாக்கும், உடலுக்கு ஊக்கமூட்டும், குளிர்ச்சியானது, செரிப்பாற்றலை மிகுவிக்கும், மலச்சிக்கலை போக்கும், வாத நோயாளிகளுக்கு ஏற்றது, பேறு காலத்திற்கு பின்பு மகளிர் சாப்பிட ஏற்றது, உடலை தேற்றும். உடல் வளர்ச்சிக்கு தேவையான பல சத்துக்களை கொண்டுள்ள கீரை இது. இவையல்லாமல் தோல் வியாதிகள், வயிற்றுப் புண்கள் என இதன் பலன்கள் நீண்டு கொண்டே போகும். தொய்யக்கீரையை கொதிக்கும் தண்ணீரில் சேர்த்து நன்றாக கலந்து விட வேண்டும். இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் தாது சத்துக்கள் உடலுக்கு போதிய அளவில் கிடைக்கும். இவ்வாறு கீரை பத்து நிமிடம் கொதித்த பின் ஒரு இலையை நசுக்கி பார்த்தால் மசிந்து போகும். அதுவே கீரை வெந்ததற்கு அடையாளம். அடுப்பை அணைத்து தண்ணீரை வடித்துவிட வேண்டும். அடுத்து உப்பு சேர்த்து நன்றாக கடைந்து கொள்ள வேண்டும். கடையும் மத்தை இவ்வாறு வடித்த நீரில் கழுவி கடைந்தால் கீரை கெடாமல் நீண்ட நேரம் இருக்கும். ஒரு வாணலியில் செக்கு தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும்.
வெங்காயம் வதங்கிய பின்னர் தாளித்ததை எடுத்து கடைந்து வைத்த கீரையில் சேர்த்து கலந்து விட்டால் keerai kadayal தயார்.